உடம்புல இந்த விந்து சக்தி இருக்குல்ல, இந்த ஆற்றலை வந்து அப்படியே கண்ட்ரோலில் வைக்கும்.
ஆமாங்க.
அப்போ அந்த இலையை பிடுங்க. நான் இது இது ஜெல்லி செ செஞ்சு அதுதான் இது,
அந்த செடி அதல்ல.
அதுதான்
அதுதான் இது.
ஆ விந்தை வந்து கட்டுறது தண்ணி மாதிரி ஒரு செலவு போடுறதுல கட்டியாக வந்து ஆ சக்தியை ஆ
எல்லாமே கண்ட்ரோல் கற்றுக்கலாம். உடம்பை வந்து கட்டு கட்டி பண்ணி உடம்புல இருக்கிறத வந்து கட்டுப்படுத்தி இப்போ சக்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இருக்குன்னா அது அப்படியே ஸ்டன் நிறுத்திக்கலாம்.
இப்படி இலையை பிடுங்க.
சர்க்கரையாக முழு கட்டுப்பாடு. எவ்வளோ சர்க்கரை நோய் இருந்தாலும் கட்டுருமா?
இல்லை, இது கூட நிறைய இன்னும் மூலிகை காம்பினேஷன் பண்ணால் தான் கண்ட்ரோல் வரும்.
ஆ
இதனுடைய இது என்ன, நாவில் வந்து சர்க்கரையினுடைய உணர்வை க தெரியாது.
தெரியாது. ஆ
இதை இதுக்கு முறிவாடி என்னென்னா புளி சேர்த்தணும். புளி சேர்த்தனா உடனே அந்த இது மாறிடும்.
ஆமாம், துத்தி செடின்னு சொல்லுவோம். அது வெள்ளை வெள்ளை எதுக்கு பயன்படுது?
ஆமாம், இதில் வெள்ளை துத்தி. இது இது வந்து அந்த சொரியாசிஸ்ஸு உடல் உள்மருந்தாக கொடுக்கலாம்.
ஆ
அந்த தடிப்பு தடிப்பாக வருமில்ல, அந்த சொரியாசிஸ் இல்லாமல் இன்னொரு தடிப்பாக வரும்.
ஆமாங்க, நரம்பு மாதிரி புடச்சிக்கிட்டே இருக்கும் நிறைய பேர் கை காலெல்லாம்.
ஆ ஆ அதுக்கெல்லாம் கொடுத்தா சரியாகும். ஆமாம், அது கொடுத்தா சரியாகும்.
ஆ இது வெள்ளை துத்தி.
வெண்துத்தி, ஆமாம், வெள்ளை துத்தி வெண்துத்தி எல்லாம் ஒன்று தான். தாங்குற அளவுக்கு
அப்படி விட்டால் விட்டால் அந்த காதில் உட்காந்து அடப்படப்பெல்லாம் நீங்கி ஆ
அடைப்பை எல்லாமே எடுத்து காதினுடைய கேட்குற திறம்னு ரொம்ப கூடுதலாக வந்துடும்.
இது உடனே அந்த ரிசல்ட்டை பார்க்கலாமா எப்படி?
யார் காது இல்லாமல் உங்களுக்கு கேட்காம இருக்கா?
இல்லைங்க, கேட்குறேன் நான்.
யார் கேட்கலைன்னா சொல்லுங்கள், உடனே செஞ்சு காமிச்சிருவோம்.
ஆ
உங்கள் கண்ணு முன்னாடியே கேட்க வச்சுருவோம்.
ஓஹோ,
ஃபோக்கஸ் பண்ணி.
அது என்னது?
இதுக்கு பேர் வந்து மயிர் சோகைன்னு பேர். மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
பெருசு.
இது எடுத்திங்கன்னா மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
ம் மயில்
மயில் மயில் சோகை இதுக்கு பேர்.
மயில் சோகை சரி.
ஆமாம், இது வந்து வால் சஞ்சீவினி பேர்.
வால் சஞ்சீவினி.
வால் மாதிரி, வால்னா ரம்பம், ரம்பம் மாதிரி பச்சை மூலிகை நீண்ட இதாக இருக்கும்.
ஆ ம் இப்போ காஞ்சி மழை தண்ணி இல்லாதனால காஞ்சிருக்கு.
இது காஞ்சி காஞ்சிருக்கு.
ம்
மழை பெஞ்சுன்னா அப்படியே பச்சையாகும். அடுத்த நாள் பார்த்தா பச்சை காஞ்சி கருவாடாயிரும், அடுத்து அப்படியே பச்சையாயிரும்.
ம் ம் இது எதுக்கு பயன்படுது?
இது வந்து உடல் உபாதை, மெண்டலு,
ம் ம்
மனநலம் பாதித்து ரொம்ப இதாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது வந்து எலுமிச்சம்பழம் சாறு விட்டு மூணு நாள் மூணு நாள் மூணு நாள் விட்டு மூணு முறை கொடுக்கணும், சரியாயிடும்.
ம் ம்
இது மூலிமா இங்கே வந்த கோயிலுக்கு வந்தவங்கள ஒரு இரநூறு பேத்துக்கு மேலே அதை சரி பண்ணியிருக்கோம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க.
மதிகமான மலாகி போட்டவங்க
ம். இது கூட எதுவும் சேர்க்கணுமா இல்லை?
மூணு இன்னும் ஒரு மூணு மூலிகை சேர்க்கணும்.
ஆ, சேர்த்து அதோடு வந்து எலுமிச்சம்பழம் சேர்க்கணும்.
எலுமிச்சம்பழம் சாறு விட்டு தான் அரைக்கணும்.
சரி.
தண்ணியில் விட்டு அரைக்காமல் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அரைக்கணும்.
ம். இது எத்தனை நாள் கொடுக்கணும் தொடர்ச்சியாக?
மூணு நாள் தலையில் வச்சு குளிக்க வைக்கணும்.
ஆ.
மறுபடியும் மூணு நாள் ஒரு நாள் கே ஓய்வு விட்டணும்.
ம் ம்
அடுத்த மூணு நாள் ஒரு நாள் ஓய்வு, அடுத்த மூணு நாள் ஒம்பது நாள் செஞ்சோம்னா எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரியாயிரும்.
ம் ம் ம். அது பேர் என்ன? மயில்
மயிர் சோகையும் வால் சஞ்சீவனியும்.
மயில் சோகை வால் சஞ்சீவினி.
வால் சஞ்சீவனி இதுக்கு பேர். சஞ்சீவினி மூலிகை இருக்குல்ல, அந்த சஞ்சீவினி தான் இது.
ஆமாம், சஞ்சீவினி கேள்விப்பட்டிருக்கோம். ஆ ஆ ஆ.
இதுக்கு பேர் தான் வால் சஞ்சீவினின்னு பேர்.
சரி சரி.
அதே மாதிரி இது வந்து கறி எட்டி, இந்த கரை கறி எட்டி, எட்டி மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கறி எட்டியா? ஆ. ஆமாம்.
அதில் கறி எட்டி.
ஆ.
இதை அப்படியே வெட்டி வச்சோம்னா நெருப்பு உடனே இப்போது பந்தமாக பிடிச்சிட்டு வெட்டி போகலாம். பிடிச்சி வச்சோம்னா அப்படியே எரியும்.
ம்.
பந்தமாக பிடிச்சி நீங்கள் பத்து அது எரிக்க வரையில் வெடிச்சுக்கிட்டே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பச்சை அப்படியே எரியும்.
பச்சையும் அப்படியே எரியும்.
இப்போ நீங்கள் முள் பார்த்தீங்கல்ல ஒரு இது, அதே மாதிரி இதுவும் பச்சையில் எரியும்.
ஆமாம். ம்.
பச்சை மரத்தை இப்போ நீங்கள் வெட்டி பற்ற வச்சிங்கன்னா அப்படியே இப்போ எரியும், அவியாது. நம்ம மண் எண்ணெய் ஊற்றி பந்தம் பிடிக்கிறோம்ல கோயிலுக்கெல்லாம் திருவிழாக்களுக்கு, அந்த மாதிரி இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வாட்டுக்கு அந்த வெளிச்சத்தில் போயிட்டே இருக்கலாம்.
ஆ, இதுக்கு பேர் என்ன சொல்கிறீங்க?
கரு எட்டி.
க கறி எட்டி.
ஆமாம், இது வந்து பேய்
இப்போ அந்த காலத்தில் வந்து தீப்பந்தமாக இந்த மா இதை தான் வெட்டியிருக்காங்க.
இதை பயன்படுத்துகிறாங்க.
காட்டுக்குள்ளே போனால் விறகு கிடைக்கலாட்டி இந்த பச்சையை வெட்டி அப்படியே ப
இதுதான் அதுக்கு தீப்பந்தம். வெட்டி அப்படியே வச்சுட்டு வர்றது இதுக்கு பேர் தான் இது கரு எட்டி.
ஆ, ஆனால் ம் தீப்பந்தத்தை விட நல்லா சு சுவாலையாக எரியும்.
மருத்துவ குணம் நிறையா இருக்குது அதில். சுடராக எரி, சுவாரையாக எரியும்.
ஆ ஆ.
இந்த இது வந்து வெடிக்கும். அந்த கருப்பாக இருக்குல்ல, அது வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும், நம்மளை பாதிக்காது.
ஆமாம்.
சத்தம் கேட்கு.
தீயில, ஆமாம், தீயில அந்த கறிக்கட்டை வெடிக்கும் போது ஒரு பொறி வரி வரும், அது மாதிரி.
ஆ ஆ அந்த மாதிரி வரும்.
ஆ ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்களா?
அது என்னது?
ம், வாங்க போகலாம்.
மேலே போய் சொல்லிட்டு இருந்து அது அதுக்கெல்லாம் என்ன குளிச்சு பண்ணி மலான்னு சாமி கும்பிட்டு கீழே இருக்கலாம்.
ஆறாச்சா? இங்கே நான் வரவே ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சா?
ஆமாம், இப்போ நாலே காலுக்கு வந்தம்மா.
ம்
நாலு கால், அஞ்சே கால், ஆறே கால், ஒரு மணி நேரம் ஆகும்.
சொல்லுங்கள்.
இது வந்து கட்டுக்கொடி, உடம்புல உள்ள சக்திகளை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான இது.
ஆ,
இது ஆமாம்,
சக்தின்னா என்ன மாதிரி சக்திங்க?
சக்தினா
ஜெல்லி அதை சொல்லி.
இதுக்கு பேர் என்ன இங்கிலீஷில்?
என்ன கட்டுப்படி கருங்கொட்டு கருங்கட்டுக்குடியா சும்மா
உடம்புல இந்த விந்து சக்தி இருக்குல்ல, இந்த ஆற்றலை வந்து அப்படியே கண்ட்ரோலில் வைக்கும்.
ஆமாங்க.
அப்போ அந்த இலையை பிடுங்க. நாங்கள் இது இது ஜெல்லி செ செஞ்சு அதுதான் இது,
அந்த செடியா? அதல்ல.
அதுதான்
அதுதான் இது.
ஆ, விந்தை வந்து கட்டுறது தண்ணி மாதிரி ஒரு செலவு போடுறதுல கட்டியாக வந்து ஆ சக்தியை.
எல்லாமே கண்ட்ரோல் கற்றுக்கலாம். உடம்பை வந்து கட்டு கட்டி பண்ணி உடம்புல இருக்கிறத வந்து கட்டுப்படுத்தி, இப்போ ஒரு சக்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம
ஆ
இது வந்து இது இப்படி இலையை பிடுங்கிக்கலாம்.
இருக்குன்னா அது அப்படியே ஸ்டன் நிறுத்திக்கலாம்.
ஆ
அது என்ன
அதேமாதிரி அதில் ஒரு பெரிய இலை இருக்குல்ல, அது பேர் சின்னி தலைன்னு பேர்.
ஆமாங்க. ஆ ஆ
அதில் ரெண்டு இனம் இருக்குது, சிறு சின்னி பெரு சின்னி. இது பெரு சின்னி.
சரிங்க.
இதை எடுத்து ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா சளி இல்லாமல் போயிடும்.
ம்.
அந்த இலை தெரியுதுங்களா?
சளிக்கு.
ம், சளிக்கு
ஆ,
போகலாம் வாங்க, லேட்டாகுது.
வாங்க வாங்க வாங்க.
சர்க்கரையாக முழு கட்டுப்பாடு. எவ்வளோ சர்க்கரை நோய் இருந்தாலும் கட்டுருமா?
இல்லை, இது கூட நிறைய இன்னும் மூலிகை காம்பினேஷன் பண்ணால் தான் கண்ட்ரோல் வரும்.
ஆ,
இதனுடைய இது என்ன, நாவில் வந்து சர்க்கரையினுடைய உணர்வை க
கேட்டு வாங்க
தெரியாது.
தெரியாது.
ஆ,
இதை இதுக்கு முறிவாடி என்னென்னா புளி சேர்த்தணும். புளி சேர்த்தனா உடனே அந்த இது மாறிடும்.
இதுக்கு பேர், இந்த இலைக்கு பேர் சர்க்கரை கொல்லி.
ஆமாம்,
சர்க்கரைக்கொல்லி.
ஆ, இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் சர்க்கரை சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி தான் இருக்கும்.
கொடிக்கு ஒரு மண் மாதிரி தான் இருக்கும்,
ஆ, அந்த ஒரு சுவையை வந்து உணர முடியாது.
உணர முடியாது. நான்
திரும்ப அதை க திரும்ப மீட்கணும்டா.
புளி இருக்குல்ல, நம்ம குழம்புக்கு பயன்படுத்துகிற புளி புளி
ஆமாம்.
புளி.
ஆ ஆ, பார்த்துங்க உறவுகளை, இதான் வந்து சர்க்கரை கொல்லி.
புளி சாப்பிட்டோம்னா உடனே மாறிடும்.
நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நேரடியாக இப்போ தான் நம்ம அதை பார்க்குறோம் வனத்துக்குள்ள.
சர்க்கரை கொல்லி கொடி குறிஞ்சான் பேர். இதுக்கு பேர் இதுக்கு பேர் கொடி கொடி குறிஞ்சான்,
ஆ, இதுக்கு இன்னொரு பேர் கொடி குறிஞ்சான்.
கொடி குறிஞ்சான்.
ம்.
அப்புறம்
ஆனால் இதை நேரடியாக அந்த இலையை மட்டும் சாப்பிட்டா சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியாது.
சர்க்கரை க இல்லை கண்ட்ரோல் படுத்த முடியாது,
ஆ, அது கூட சில இதுகளை நம்ம சேர்க்கணும்.
சேர்த்தணும்.
ஆ.
கண்ட்ரோல் இப்போது ஐநூறு சர்க்கரை இருந்தால் சாப்பிட்டா ஒரு நானூறு வரும்.
ம்
அதன் தீர்வாக இது கூட இன்னும் ரெண்டு மூலிகை சேர்த்து போட்டோம்னா தீர்வாயிரும்.
ம் ம் ம்.
இந்தா இந்தா வச்சு தான் சரி, காமிச்சிட்டே போ, மணி ஆறரை ஆச்சு.
சரி சரி.
போங்க போகலாம், அப்படியே பேசிட்டே போங்க போகலாம்
வாங்க வாங்க.
ஆமாம் ஆமாம். சரி, குகைக்கெல்லாம் போகலை. ஆமாம், போக முடியாது.
போகலாமா?
இது வந்து வெண்துத்தி.
ஆ சரி.
இந்த வெள்ளை பூ பூத்துருக்குல்ல, துத்தியிலே இது வெள்ளை இனம்,
ஆமாங்க. வெள்ளை துத்தியா?
வெள்ளை துத்தி.
ஆமாம், துத்தி செடின்னு சொல்லுவோம். அது வெள்ளை வெள்ளை எதுக்கு பயன்படுது?
ஆமாம், இதில் வெள்ளை துத்தி. இது இது வந்து அந்த சொரியாசிஸ்ஸு, உடல் உள்மருந்தாக கொடுக்கலாம்.
ஆ
அந்த தடிப்பு தடிப்பாக வருமில்ல, அந்த சொரியாசிஸ் இல்லாமல் இன்னொரு தடிப்பாக வரும்.
ஆமாங்க. நரம்பு மாதிரி புடச்சிக்கிட்டே இருக்கும் நிறைய பேர்த்து கை காலெல்லாம்.
ஆ ஆ அதுக்கெல்லாம் கொடுத்தா சரியாகும். ஆமாம், அது கொடுத்தா சரியாகும்.
ஆ, இது வெள்ளை துத்தி.
வெண்துத்தி, ஆமாம், வெள்ளை துத்தி வெண்துத்தி எல்லாம் ஒன்று தான்.
வெண் துத்தி.
நல்லா சொல்லுவோம், மூணு இதாக சொல்லுவாங்க கிராமத்துகளில்.
என்ன மஞ்சி?
அரள் மஞ்சி, மரல் மஞ்சி, அரளி மஞ்சின்னு கூட சொல்லுவோம்.
ஆ, அரளி மஞ்சியா?
ஆமாம், வரல் மஞ்சின்னு சொல்லுவோம், மருள் மஞ்சின்னு சொல்லலாம்.
ஆ ஆ, இது எதுக்கு பயன்படுது?
இது எதுக்குன்னா பேய் பிடிச்சதில் அடித்தா பேயை ஓடிடும்.
ஆ,
அந்த காலத்தில் ஒரு ஐதீகத்தை அடிப்பாங்க.
இது குச்சி மாதிரி ஒடிச்சு அடிப்பாங்களா?
ஆமாம், அடிப்பாங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணம் என்னென்னா, இதை லேசாக தீயில காட்டி இப்படி புழிஞ்சோம்னா சாறு வரும்.
ஆ ஆ ம் ம்
அந்த சாறை வந்து காதில் ஒரு நாலு சொட்டு, காது கேட்காம அடைச்செல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நாலு சொட்டு விட்டோம்னா காது ரிலீஃப் ஆயிரும்.
ஆமாம். காது அடைச்சி கேட்காதவங்களுக்கு.
உள்ள அந்த ஜவ்வு பிரச்சனையெல்லாம் இருக்குமில்ல, எல்லாமே ரிலீஃப் பண்ணி விட்டுருது.
ஆமாம். பச்சையை அப்படியே முறித்து சார விட்டுடலாம்.
பச்சை விடக்கூடாது, நெருப்பில் வாட்டி இளம் சூட்டில் பொறுக்கிற அளவுக்கு அப்படி புழிஞ்சு விடணும்.
ஆ ஆ,
காதில் காதுக்குள்ளே விட்டால் சரி, வெது வெதுப்பாக இருக்கணும், தாங்குற அளவுக்கு.
புழிஞ்சு காதுக்குள்ளே விட்டுறணும். அதான் வெது வெதுப்பாக இருக்கணும். ஆ, அப்படி விட்டால் விட்டால் அந்த காதில் இருக்க அந்த அடப்படப்பெல்லாம் நீங்கி.
அடைப்பை எல்லாமே எடுத்து காதினுடைய கேட்குற திறம்னு ரொம்ப கூடுதலாக வந்துடும்.
ஆ, இது உடனே அந்த ரிசல்ட்டை பார்க்கலாமா எப்படி?
யார் காது இல்லாமல் உங்களுக்கு கேட்காம இருக்கா?
இல்லைங்கய்யா, கேட்குறேன் நான்.
யார் கேட்கலைன்னா சொல்லுங்கள், உடனே செஞ்சு காமிச்சிருவோம்.
ஆ,
உங்கள் கண்ணு முன்னாடியே கேட்க வச்சுருவோம்.
ஓஹோ.